Hello viewers, welcome to Fathima Samayal. இன்றைக்கி ஃபாத்திமா சமையலில் பச்சைப்பயிரும் முட்டை முட்டையும் போட்டு குழம்பு அது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாமா? வாங்க. நம்ம வந்து ஒரு வாணலி வச்சுட்டு அதில் ஒரு நாலு ஸ்பூன் ஆயில் எண்ணெய் விட்டுக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் ஜீரகம், வெந்தயம் போடக்கூடாது, ஜீரகம் மட்டும்தான் இதில் போடணும். கடுகு வேணால் போட்டுக்கலாம். போட்டு இது நல்லா வெடித்ததும் இதில் கொஞ்சம் வெங்காயம், இது எல்லாத்தையும் வெங்காயம் போட்டு வதக்கிக்கலாம். இது ரொம்ப டேஸ்டியான ஒரு குழம்பு, ரொம்ப சத்தானதும் வேறு. அதனால் இது அடிக்கடி நம்ம செஞ்சு சாப்பிட்றப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வந்து ஒரு பச்சை மிளகா, அது கூட கொஞ்சம் பூண்டு பூண்டு தட்டி போட்டிருக்கேன், அதை போட்டுக்கலாம். இதுக்கு இடையில நம்ம வந்து இந்த பாசிப்பயிரை லேசாக எண்ணெய் இல்லாமல் வறுத்துட்டு அதை ஒரு வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். குக்கரில் ஒரு ரெண்டு விசில் விட்டாலே வெந்துடும். நம்ம எடுத்து இந்த மாதிரி நல்லா வேக வச்சு அதை எடுத்து வச்சுக்கணும். லேசாக வறுத்துடணும், வறுத்துட்டு தான் வேக வைக்கணும். இப்போ இதில் தக்காளி தக்காளியை போட்டு வதக்கிக்கலாம். அதில் ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள், அரை ஸ்பூனு மஞ்சத்தூள், அரை ஸ்பூனு தனியாத்தூள். இதை நல்லா வதக்கிடுங்க. பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டு அதில் நம்ம கழனி, நம்ம அரிசி சாப்பாட்டுக்கு எடுக்கிற அரிசியை முதல்ல ஒரு தண்ணி விட்டு கழுவி ஊற்றிட்டு, அடுத்து ரெண்டாவது தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சு அரிசியை பிசைஞ்சு கழுவுனா கொஞ்சம் திக்காக கிடைக்கும். அதையும் ஊற்றிட்டு கொஞ்சம் புளி ஊற வச்சு அதை கரைச்சி அதையும் கொஞ்சம் விட்டுக்கணும். ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி கரைச்சி அந்த புளி தண்ணியும் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு அது நல்லா கொஞ்சம் பெருங்காய பொடி, உப்பு உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. பெருங்காய பொடி கொஞ்சம் போடுங்க. ஜீரகப்பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். அது கொதித்ததும் இந்த நம்ம வேக வச்சு வச்சுருக்க நல்லா பாருங்கள் எப்படி வேக வச்சு வச்சுருக்கேன்னு, நல்லா நை வெந்த பாசிப்பருப்பு தான். அதை வேக வச்சதை அதில் அந்த கொதிக்கிற குழம்புல ஊற்றிருங்க, கொட்டிருங்க. அது நல்லா வதக்கட்டும். கொஞ்சம் தேங்காய் அதை அரைச்சிக்கலாம்.
இது நல்லா வேகட்டும். வெந்துருச்சு. வெந்த பருப்பு தான், வெந்த பயிறு தான். இருந்தாலும் கொஞ்சம் நல்லா உப்பெல்லாம் பிடிக்கணும், இந்த காரமெல்லாம் உள்ளே போகணுங்கிறதுக்காக நல்லா வேகட்டும்.
ஆயிரத்தி இரநூறு.
இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் தேங்காய் அரைச்சி அதில் விட்டுக்கலாம். இது தேங்காய் இல்லாமலும் செய்யலாம். கொஞ்சம் தேங்காய் அரைச்சி விட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து முட்டை முட்டையை உடச்சி அதில் ஊற்றிடுங்க.
பொண்ணு பார்க்க வரேங்குது, கூட்டிட்டு போய் காமிக்கலாம். சபிக்க விட்டு காமிக்க சொல்லுவோம். பொறுமையா கேளுங்க.
ஒரு நாலு முட்டை நான் அதில் உடச்சி ஊற்றுறேன். இது நல்லா முட்டை வெந்துடும். வெந்துட்டு மேலே மிதந்து வந்துடும் பாருங்கள்.
கோடி ரூபா வரும். ஆயிரத்தி இரநூறு தருவீங்களா?
இது ரொம்ப சத்தான ரொம்ப சுவையான ஒரு குழம்பு.
ஆயிரத்தி
இது தோசை கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி தோசை கூட. இது சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப அருமையான ஒரு குழம்பு, செமையாக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இப்போ கொஞ்சம் தேங்காய், அந்த தேங்காய் அரைச்சதை அதில் விட்டு லைட்டாக அடியில் கரண்டியை கொடுத்து கொஞ்சம் கிண்டி விட்டுட்டு அப்படியே சிம்மில் வச்சுருங்க.
ம்
ஒரு ரெண்டு நிமிஷம் அடுப்பை குறைச்சி சிம்மில் வச்சுருங்க.
சங்கர்ட்டையும் கேட்குறேன்.
அவ்வளோதான். மூடி வச்சுட்டா அடியில் கரண்டி விட்டு கலக்க கலக்கி மட்டும் விடுங்க. உடைக்காமல், முட்டையெல்லாம் உடையாம. முட்டையெல்லாம் எல்லாமே வெந்துருச்சு. அப்படியே மூடி வச்சுட்டு நம்ம எடுத்து பரிமாற வேண்டியதுதான். இது எல்லா அதாவது நம்ம சாதத்துக்கு, தோசைக்கு, இட்லிக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப சத்தான ஒரு குழம்பு இது. இது ஈஸியாகவும் செஞ்சிடலாம். வீட்டில் ஒரு காயும் இல்லைங்கிறப்போ கூட இந்த மாதிரி நம்ம செஞ்சிடலாம் ஈஸியாக. ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது வரைக்கும் என்னோடய வீடியோ வாட்ச் பண்ண எல்லாருக்கும் thank you சொல்லிக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து நான் நல்ல ரெசிபியோடு வரேன். Thank you, bye. அடுத்து இன்னும் என்ன எது குறையா இருந்தாலும் குறையும் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். ஓகே.